ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா சங்கரா மீன் வச்சு நம்ம சூப்பராக டேஸ்டியாக மீன் குழம்பு தான் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி சங்கரா மீன் எடுத்திருக்கோம். இப்போ அது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதிலே போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிடுறேன். ஜீரகம் 1/4 ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இதில் இப்போ நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். போதுமான அளவு குழம்பு மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி பவுடர் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். இதெல்லாம் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். மசாலா நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, ஒரு 5 பல்லு பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லெண்ணெய் நமக்கு போதுமான அளவு ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 to 4 table spoon நல்லா ஆயில் விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கெலாம் ஆயில் நல்லா தேவைப்படணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வச்சும் சாப்பிடலாம். நல்லா ஹீட் ஆனதும் நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், சாரி ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு கண்ணாடி நேரத்துக்கு. இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போதுமான அளவு சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போது நம்ம டர்மிகா பவுட்ரு ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இதை. இப்போ நான் வந்து இந்த மீன் வந்து சங்கரா மீனில் நான் குழம்பு வைக்கிறேன். நீங்கள் எந்த மீன் வேணால் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்பு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இருக்கோம் இல்லையா, அதுக்கு நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம புளி கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதித்து திக்காக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி மிளகுத்தூள் தூவி இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு மிளகுத்தூள் போதுமான அளவு ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், மீனும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மீனும் சூப்பராக வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you.